கோவில் பதாகை, அந்த கோவிலுக்கு செல்லக்கூடிய ஒரு நுழைவு வாயில் தான் இது. மேலே வச்சுருக்காங்க. இது பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். இது கோயிலுக்கான ஒரு குளம் தான் இது. ஒரே பாசி படிஞ்சு இருக்குது, செடிகள்லாம் நிறைய இருக்குது. அது ஒரு 5 மணிக்கு மேலே தான் திறப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உள்ள கோபுரம் இருக்குது, சின்ன கோபுரம் உள்ளே இருக்குது. நுழைவாயிலில் எதுவும் இல்லை. இதோ ஒரு ஆஞ்சநேயரை வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் இப்போ கட்டினது தான். அதை பார்த்தேன் நான் விக்கிபீடியாவில், இதையும் பார்த்தேன் ஒரு ஆஞ்சநேயரை. இது ஒரு 800 years old. அதனால தான் இங்கே இதை பார்க்குறதுக்குன்னு வந்தேன். கதவு திறந்து தான் இருக்குது. உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம். உள்ளே எழுதியிருக்காங்க. சுற்றி வர்றதுக்கு பாதையும் இருக்குது. இங்கே வீடுகள்லாம் இங்கே இருக்குது. என்ன எழுதியிருக்குங்க பாருங்க. இதுதான் அந்த கோபுரம். இதில் அருள்மிகு சுந்தரராஜ பெருமாள் திருக்கோயில். சுந்தரராஜ பெருமாள் திருக்கோயில். இது காலை 6 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 8 மணி வரை. இதுதான் அந்த கோயிலோட நேரங்கள். இது ஆனால் பிற்காலத்தில் கட்டப்பட்டது தான். உள்ளே போனால் தான் நமக்கு அதனுடைய பழமை தெரியும். பார்க்கலாம். யாரோ உள்ளே இருக்காங்க எல்லாருமே. இதுதான் அந்த கோயிலுடைய ராஜகோபுரம் உள்ளே இருக்குது. கொடிமரம் இருக்குது. அப்படியே பார்த்துட்டு போகலாம்.